சுவாமிஜி, நன்றாக படித்து அதிக மதிப்பெண்கள் எடுத்தாலும் இப்பவும் எனக்கு பரீட்சை என்றாலே ஒருவித படபடப்பு வந்து விடுகிறது. இதை தடுப்பது எப்படி? இதற்கு ஸ்லோகம் ஏதேனும் இருந்தால் சொல்லித்தாருங்களேன்.
நல்லது ஹரிணி. பரீட்சை முன்பு வரும் படபடப்பை எவ்வாறு தவிர்ப்பது? பயந்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னா நல்ல விஷயத்துக்காக பயப்படுவோமே. எப்படி பயப்படலாம்? நல்ல விஷயம்னா என்ன சொல்கிறேன்? அஞ்சுவதற்கு அஞ்சி நின்றால் அச்சமாகாது. புத்திசாலித்தனமாக பயப்படுவோமே. எப்படி? பரீட்சைக்காக படித்ததையெல்லாம் பரீட்சை நேரத்தில் சரியாக எழுதுவேனா அப்படிங்கிற பயம் நமக்கு இருக்கட்டும். நான் படித்தது எல்லாத்தையும் குறிப்பிட்ட நேரத்திற்குள் எழுதி முடித்து விடுவேனா அப்படிங்கிற அச்ச உணர்வு நமக்கு இருக்கட்டும். கஷ்டமான கேள்வி வருது, அதை டென்ஷன் இல்லாமல் நான் எழுதுவேனா அப்படிங்கிற பயம் இருக்கட்டும். Have positive fear, avoid negative fear. ரெண்டாவது, நீ தேர்வு பயத்தை ஜெயிக்கணும்னா ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். சம்ஸ்கிருதத்தில் இல்லாத ஸ்லோகம் இது. இது சுவாமி விவேகானந்தர் சொல்லக்கூடிய பரீட்சை மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் நாம் பரீட்சை எழுதி கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கையில் வரக்கூடிய பரீட்சை ஒன்று, இப்போது நீ சந்திக்கக்கூடிய பரீட்சை பள்ளி வைக்கும் பரீட்சை. முதலில் சுவாமி விவேகானந்தருடைய திருவுருவப்படத்தின் எதிரில் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்கார். மனதை அங்கும் இங்கும் அலைய விடாமல் அவரையே கூர்ந்து பார். நீ சாதிக்க பிறந்தவள் என்பதை எப்போதும் நம்பு. நீ பலவீனமானவள் என்பதை ஒருபோதும் நம்பாதே. இந்த ஸ்லோகத்தை தெளிவாக உச்சரி. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கிறதென்றால் அது இதுதான். நீ பலவீனமானவள் என்பதை ஒருபோதும் நம்பிவிடாதே. இந்த ஸ்லோகத்தை தெளிவாக உச்சரி. மனதால் உள்வாங்கு, அறிவால் உறுதிப்படுவாய். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இந்த மேலான சிந்தனையை வாய்விட்டு சொல்லு. ராத்திரி படுக்கப் போகும் முன்பு இதை ஒரு முறை உச்சரி. காலையில் நீ எழுவதற்கு முன்பே உனக்குள் உற்சாகம் எழுந்துவிடும். அந்த உற்சாகம் உன்னோடையே தங்கிடும். அன்பான ஹரிணி, வெற்றியாளர்களின் பெயர்களுள் விரைவில் உன் பெயரும் இடம்பெற வேண்டும்.
அருணகிரி என்ற தம்பி கிருஷ்ணகிரியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். எக்ஸாம் ஹாலுக்கு வெளியே இருக்கும்போது நான் ஜாலியாக, சந்தோஷமாக, தைரியமாக இருக்கிறேன். ஆனால் அதே நான் எக்ஸாம் ஹாலுக்கு உள்ளார இருக்கும்போது நான் தானா இப்படி தவிப்பது அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமும் வியப்பும் எனக்கு இருக்குது அப்படின்னு கேட்குறார். இந்த தம்பி உண்மையிலே தன்னை எப்படி கவனித்து பார்க்கிறார் அப்படிங்கிறதை நாம் பாராட்டணும். இந்த தம்பிக்கு இப்படி பதில் சொல்லலாம். பரீட்சை ஹாலுக்கு செல்லும் போது தம்பி, நீ ஏன் தவிக்க வேண்டும்? தவிப்பதற்கு என்ன காரணம்? தேர்வு எழுதுவதற்கு உன்னை தகுதியாக்கி கொண்டிருந்தால் உனக்கு தளர்வு வருமா? உனக்கு பயம் தர்றது பரீட்சை ஹால் கிடையாது. அது பிரச்சனை ஹாலில் கிடையாது. பக்குவப்பட வேண்டிய ஒரு ஆளிடம் இருக்கிறது. அந்த ஆள் யார்? அது நீதான். பாடங்களை ஆர்வத்துடன் படிக்க வேண்டும். படித்ததை நல்லா உள் வாங்கணும். அதை திரும்ப திரும்ப மனனம் செய்யணும். எழுதி பார்க்கணும், சொல்லி பார்க்கணும். திரும்ப திரும்ப அதை உன்னுடைய மனத்திரையில் கொண்டு வந்து பார்க்க வேண்டும். 9 மாதம் படிக்கிற படிப்பை நீ 3 மணி நேரத்துக்குள்ளார எழுதி முடிக்கணும். அதுக்கு தனி பயிற்சி வேண்டும். வேகமாக எழுத தெரிந்திருக்க வேண்டும். துல்லியமாகவும் துரிதமாகவும் எழுத வேண்டும். இப்படி யோசி. உன்னுடைய ஹாலில் உட்காந்து நீ படிக்கும்போது உனக்கு தளர்வு வருது, போர் அடிக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே ஹாலில் உட்காந்து India Australia cricket match final பார்க்கும்போது நீ எப்படி இருக்க? எவ்வளோ ஜாலியாக, எவ்வளோ சந்தோஷமாக, எவ்வளோ ஆர்வத்தோடு இருக்கிற. ஹால் மாறவில்லை, அதே ஹாலில் நீ படிக்கிறாய், பார்க்கிறாய். ஆனால் ஒன்றை செய்யும் போது உனக்கு சந்தோஷம் இருக்கிறது, இன்னொன்று செய்யும் போது உனக்கு தளர்வு இருக்கிறது. அதனால் மேலே சொன்ன இந்த பயிற்சியையும் முயற்சியையும் தொடர்ந்து படி, தொடர்ந்து செய். தேர்வு கூடத்திற்கு செல்லும் போது துணிவுடன் போ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
பரீட்சை ஹாலில் என்னை விட மற்றவர்கள் நன்கு எழுதும்போது பொறாமை வருவதை எப்படி சமாளிப்பது?
நல்லது மனிஷ். ஆம புகுந்த வீடு உருப்படாது என்பார்கள். ஆம், உனக்குள் புகுவதற்கு துடிக்கும் ஆமையை, அது என்ன ஆமை? அதுதான் பொறாமை. அந்த ஆமையை நீ விரட்டி அடிக்க வேண்டும். நல்ல பரீட்சை எழுதுபவர்களை பார்த்தால் ஆமை என்ற பொறாமை வரத்தான் செய்யுது. பலருக்கும் இது அனுபவம். அந்த பிரச்சனையை நீ இப்போதே கண்டுபிடிச்சிட்ட. அதனால் அந்த ஆமை எருமை அளவிற்கு பலம் பெறாது. நீ ஏன் பிறரை பார்த்து உன் சொந்த திறமைகளை சிதைத்து கொள்கிறாய் அப்படின்னு அதுக்கு பதிலாக உன்னையே நீ நல்லா பார்க்க கற்றுக்கோ. உன்னால் எந்த அளவிற்கு கவனமாக படிக்க முடியும், எப்படி கவனத்துடன் ஆர்வத்துடன் தேர்வு எழுத முடியும் அப்படிங்கிறது உனக்கு விரைவிலே புரிந்துவிடும். 2 ஆமைகள் நம்மிடம் இருக்குது. அந்த 2 ஆமைகளையும் நாம் இப்போதே நமக்குள் புகாமல் விட்டுவிட்டால் எவ்வளவு ஆனந்தம் கிடைக்கும் தெரியுமா? அது என்ன 2 ஆமை? ஒன்று இயலாமை, செய்ய வேண்டிய முறைப்படி செய்யாமல் இருக்கிறது. ரெண்டாவது முயலாமை, முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி எனக்கு படிப்பு வராதுன்னு நீயே முடிவு பண்ணிடக்கூடாது. படிப்பு வரவில்லை என்றால் ஏன் வரவில்லை, எப்படி வரவழைப்பது, பிறர் எப்படி முயற்சி செய்கிறார்கள், நான் என்ன செய்யவில்லை என்ற முயலாமை. அந்த முயற்சி தொடர்ந்து கொண்டே இருக்கும்போது என்ன ஆகும்? இயலாமை முயலாமை என்ற 2 ஆமைகள் தான் உன்னை படிப்பு மீது ஒவ்வாமை என்ற நிலைக்கு தள்ளுகின்றன. இன்று நீ உனக்குள்ளாரே இருக்கக்கூடிய இந்த 3 ஆமைகளையும், இயலாமை, முயலாமை, ஒவ்வாமை, படிப்பில் இந்த மூன்றும் பலருக்கும் இருக்கு. இந்த ஆமைகளை நாம் வளரவிட்டோம் என்றால் அது நாளைக்கு நமக்கு நம்முடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு எருமை மாதிரி வந்து நிற்கும். யமன் தான் எருமையில் வருவான். நம்முடைய வாழ்க்கை என்பது பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் எருமையில் வருபவன் அந்திமத்தில் தான் வர வேண்டும். அடிக்கடி நம் முன்னே வந்து பயமுறுத்தக்கூடாது.